Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் paal kolukattai கரையாமல் இருக்க இப்படி செஞ்சு பாருங்க. ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி paal kolukattai செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த ஸ்நாக் ரெசிபியை செஞ்சு கொடுத்துடலாம். வெல்லம், பால், தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்கிறனால இந்த paal kolukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். paal kolukattai செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் ரேஷனில் வாங்கி அரைச்ச பச்சரிசி மாவில் தான் இந்த paal kolukattai செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சூடான தண்ணியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். சுடுதண்ணி சேர்த்து மாவை பிசையும் போது இதுலேயே பகுதி அளவு மாவு வெந்துடும். kolukattai சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். இந்த அளவு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா மாவு புட்டு மாவு பதத்துக்கு இருக்கும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். பிசையும் போது கரெக்டாக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கணும். ஈவினிங் டயத்தில் உடனடியாக செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான paal kolukattai சட்டுன்னு செஞ்சிடலாம். kozhukattai செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவு மாவை கொஞ்சமாக எடுத்துட்டு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கங்க. இந்த மாவு கரைசலை kolukattai செய்யும்போது சேர்த்து செஞ்சோம்னா paal kolukattai நல்லா திக்காக இருக்கும். கட்டிகள் இல்லாமல் கரைச்சாச்சு.
சின்ன சின்ன உருண்டையாக கொழுக்கட்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் தான் சீக்கிரமாக நமக்கு வேகும். கொஞ்சமாக மாவெடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு விரிசல் இல்லாமல் உருட்டிக்கணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டையாகவும் உருட்டலாம், அப்படி இல்லைன்னா நீளமாக உருட்டி கூட kolukattai செய்யலாம். கொஞ்சமாக மாவெடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நீட்டமாக கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஷேப்லையுமே kolukattai செய்ய போகிறேன். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கணும். பாகுபதம் பார்க்க தேவையில்லை. உருண்டை வெல்லம் எடுத்திருக்கனால கல்மண் தூசி இருக்கும். கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி வச்சிருக்க வெள்ளை தண்ணியை கடாயில் சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். வெள்ளை தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சிருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே வெள்ளை தண்ணியில் சேர்த்துடணும். தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா சேர்த்தோம்னா paal kolukattai கரையாம இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்க. கொழுக்கட்டைகளை சேர்த்த உடனே நம்ம கிண்டிடக்கூடாது. அப்படி கிண்டினோம்னா கொழுக்கட்டைகள் உடஞ்சிரும். சேர்த்திருந்த கொழுக்கட்டைகள் எல்லாமே மேலே நல்லா மிதந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக கலந்து விட்டுறணும். அடுத்ததா இது கூட நாம் கரைச்சி வச்சிருக்க மாவு தண்ணியை சேர்த்துக்கணும். 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. 10-15 நிமிஷத்தில் kolukattai நல்லா வெந்துடும். ஒரு கப்பளவு மாவுக்கு ஒரு கப்பளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்க தண்ணி அளவுக்கு இனிப்பு கரெக்டாக இருந்தது. 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டைகள் நல்லா வெந்துருச்சு. இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப்பளவு சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும் போது kolukattai இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். பால் சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா துருவின தேங்காய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும்.
நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இறக்கி வச்சதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாயிரும். நான் சேர்த்துருக்க தண்ணி அளவு மீடியமாக இருக்கும். எந்தளவு தண்ணி சேர்க்க விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. நான் சேர்த்துருக்க இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்க. kolukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஏலக்காய் தூள் மொதவே நம்ம சேர்த்துட்டோம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. ரொம்பவே ஈஸியான sweet recipe. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியான paal kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.